ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை தந்திருக்கிறார். நீதிமொழி புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீதிமான் 7 தரம் விழுந்தால் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு நீதிமான்கள் இந்த கடைசி காலத்தில் சில வீழ்ச்சிகள் உண்டாகிறது. வெளிப்படுத்தல் புஸ்தகத்திலே படிக்கும் பொழுது சாத்தான் தன்னுடைய வாளின் சக்தினால அநேக நட்சத்திரங்களை அவன் கீழே தள்ளுகிறான். அப்போ ஆண்டவருக்காக வைராக்கியமாக இருக்கிற தேவ பிள்ளைகள், விசுவாசத்திலே இருக்கிறவர்கள், இன்னும் ஆண்டவருக்காக தன் உயிரை கொடுக்கிறவர்களுடைய வாழ்க்கையில சில வேளையில சில சறுக்குதல், சில இடறி போகிற ஒரு நிலைமை, சில சாத்தானுடைய சூழ்ச்சிகளிலே விழுந்து போகும் பொழுது கர்த்தர் அவர்களை தூக்கி விடுகிறவராக காணப்படுகிறார். நிச்சயம் அவர்களை தூக்கி விடுவார், கீழே போடவே மாட்டார். என்று சொன்னால் இந்த கடைசி காலத்துல சாத்தானுக்கு ஒரே ஒரு திட்டம், நீதிமான்களை எப்படியாவது கீழே தள்ளி போடணும், அவர்கள் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யக்கூடாது, ஆண்டவருக்காக ஓடக்கூடாது, ஆண்டவருக்காக ஊழியம் செய்யக்கூடாது, ஏதாவது ஒன்று அவருடைய சிந்தனைகளை கொண்டு போட்டு, இடர்களுக்கு உள்ளதான ஏதாவது ஒரு பாவக்கிரியைகளை கொண்டு போட்டு இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது விசுவாசம் குன்றி சந்தேகமான ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஏன் இந்த ஊழியத்திற்கு வந்தேன்? ஏன் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் என்னை ஓட வைக்கிறார்? ஏன் நான் நிலை நிற்கணும் என்று சொல்லி அநேகருக்குள்ள ஏதாவது ஒன்று இடறி போகிற ஒரு நிலைமை தான் காணப்படுகிறது. தேவ பிள்ளைகளை சந்தேகப்படாதங்க, நிச்சயம் ஆண்டவர் உங்களை தூக்கி நாட்டுவார். எந்த இடத்துல நீங்க விழுந்தீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார், உங்களை நாட்டுவார், உங்களை மகிமைப்படுத்துவார். ஏன் சொன்னால் நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த கடைசி காலத்துல சாத்தானுக்கு ஒரே ஒரு வேலை என்று சொன்னால் தேவ பிள்ளைகள் நீதிமான்களை விழத்தள்ள வேண்டும். ஆனால் ஒரு பகுதியில இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைங்க வர நீதிமான்கள் விழும் பொழுது குறை சொல்லுகிற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இன்னைக்கு யூடியூப்ல பார்க்கும் பொழுது ஃபுல்லா குறை, அந்த ஊழியக்காரன் இங்கே போனா, அந்த விசுவாசி இங்கே போனா, அந்த நபர் இங்கே போனாங்க, அப்படி ஃபுல்லா குறை. வேதத்தில் படிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்ணுல உத்திரம் இருக்கும் பொழுது அடுத்த கண்ணில் இருக்கிற தூசியை நீ எடுக்கிறது என்ன அப்படி என்று சொன்னால் இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இந்த குறை சொல்லுகிற ஆவி எனக்குள்ளே இருக்கவே கூடாது. குறை சொல்லுகிறவன் யார்? லூசிபர். அவன்தான் எப்பொழுதும் ஆண்டவருடைய சன்னதியிலே போய் இருந்துட்டு தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக அவன் குறை சொல்லிக் கொண்டே இருப்பான். அந்த ஆவிதான் இன்னைக்கு தேசத்துல அநேகருடைய நாவில வந்து உட்கார்ந்து கொண்டே இருக்கிறது.
பிரியமான தேவ பிள்ளைகளை, ஒன்றே ஒன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என்னுடைய ஜீவிதம் எப்படி இருக்கிறது. ஆண்டவர் நீதிமான் விழுந்தாலும் ஆண்டவர் எழுந்திருப்பார். கர்த்தருடைய வேலைக்காரன், கர்த்தருடைய பிள்ளைங்க, அவர் கைவிடவே மாட்டார். நிச்சயம் ஆண்டவர் ஒரு நாள் தூக்கி விடுவார், ஒரு நாள் பிரகாசிக்க பண்ணுவார், அநேகர் மத்தியில ஆண்டவர் உட்கார வைப்பார். ஆனால் நாம் பார்க்க வேண்டும், நான் எப்படி இருக்கிறேன், நான் என்னுடைய ஊழியங்கள் எப்படி இருக்கிறது, என்னுடைய ஜீவிதம் எப்படி இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது. அதனால் ஒன்று ஒன்று சிந்திக்க வேண்டியது, இந்த கடைசி காலத்துல சாத்தானுக்கு உங்களுடைய இருதயத்தை நீங்க ஒப்பு கொடுத்தாதங்க. குறை சொல்லுகிற ஆவி உங்களுடைய நாவில வந்து உட்காரக்கூடாது. உங்களுடைய சிந்தனைகளை அடுத்தவர்களை குற்றம் பிடித்து கொண்டே இருக்கக்கூடாது. ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவர் உம்முடைய சாயலை என்னை மாற்றுங்க ஆண்டவரை, உம்முடைய குணங்கள் எனக்குள்ளே உருவாகட்டும் என்று சொன்னால் நீதிமானை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நீதிமானை கர்த்தர் உயர்த்துவார். தேவனால் அழைக்கப்பட்ட அவருடைய வேலைக்காரர்கள், ஆண்டவருடைய வேலைக்காரர், ஆண்டவருடைய பிள்ளைங்க. ஆண்டவர் சொல்ல, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானால பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். ஆண்டவர் கனம் பண்ணி வச்சிருக்கிறார். நம்ம போய் குறை சொல்லிக்கலாமா? நம்ம போய் ஏதாவது ஒரு காரியத்தை அவங்களுக்கு விரோதமாக செயல்படுத்தலாமா? பண்ணிடாதீங்க. அது சாபமாக மாறிவிடும், அது வேதனையாக மாறிவிடும். இன்னைக்கு ஃபுல்ல ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்க்கும் பொழுது குறை சொல்லுகிற ஆவிதான் காணப்படுகிறது. மாமியார் மருமகளுக்கு விரோதமான குறை, மருமகள் மாமியாருக்கு விரோதமான குறை, பிள்ளைங்க தகப்பனுக்கு விரோதமான குறை, தகப்பனை அடிக்கிறது, தகப்பனுக்கு விரோதமாய் செயல்படுகிறது. சில ஆவிகள் வீட்டிலே வந்தே உட்கார்ந்து கொண்டே இருக்கும், குறை சொல்லிக்கொண்டே இருக்கும். அதனால எந்த தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக என்ன செய்யக்கூடாது, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் மேல நம்முடைய கையை வைக்கவும் கூடாது. அவர்களுக்கு விரோதமாக நம்முடைய நாவை என்ன செய்யக்கூடாது, எழும்ப வைக்கவே கூடாது. ஒன்னே ஒன்று ஆண்டவர்கிட்ட கேளுங்கப்பா, உம்முடைய கரம் என்னோடு இருக்கணும், என்னுடைய நாவில் ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் தாருங்க, ஒரு கட்டின் பாட்டின் ஆவியை தாருங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயம் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு தருவார் என்று சொன்ன நீதிமானை கர்த்தர் எழும்ப பண்ணுவார். நிச்சயம் இந்த நாளில கர்த்தர் எழும்ப பண்ணுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவர். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஹல்லேலூயா குறை சொல்லாதபடிக்கு ஹல்லேலூயா உம்மை துதிக்கிறோம். உம்முடைய சித்தங்களை செய்கிறவர்களாக ஆண்டவர், உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்கிறவர்களாக, உம்முடைய சாயலாக ஒவ்வொருவரை நீர் மாற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. குறை சொல்லுகிற இந்த ஸ்பிரிட் ஆண்டவரே ஹல்லேலூயா இருதயங்களை விட்டு வெளியேறி போகட்டும் ஆண்டவரே. பிளஸ் பண்ணுங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து நிறைவான நன்மைகள் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார்.